சத்குரு நாயகன் தோன்றிடுவான். கண்களினால் கண்டு போற்றிடலாம், கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம். ஆனந்த மாமலர் சோலையிலே மனம் ஆட்டம் அடங்கிய வேளையிலே ஞானம் தரும் தென்றல் காற்றினிலே சண்முக நாயகன் தோன்றிடுவான். சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான். சண்முக நாயகன் நம் கண் முன்னால் தோன்றி நிற்கின்ற முதல் படை வீடு திருப்பரங்குன்றத்தில் பங்குனி விழாவில், பங்குனி திருவிழாவில் பேச வாய்ப்பு கிடைச்ச ஒரு மகிழ்ச்சியான தருணத்துல கோவில் நிர்வாகத்தினருக்கும் இந்த மேடையில் எனக்கும் வாய்ப்பு கொடுத்து எங்கள் வாழ்க்கையையும் எங்கள் வழக்கையும் நெறிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சொற்கண்டல் ஞான சம்பந்தன் ஐயா அவர்களையும், என் அணியில் அதிரடியாக பேசி அமர்ந்திருக்கின்ற சத்யா மோகன் அவர்களையும்,
ஐ, அவங்க எப்பவுமே அதிரடியா தான் பேசுவாங்க. ம்.
எதிரணியில் மிகச் சிறப்பாக பேசி மயில்தான் அப்படின்னு கேட்கிறவங்க எல்லாம் நம்புறபடி பேசி இருக்கக்கூடிய தோழி, எனக்கு அடுத்தார் போல மீண்டும் இன்னொரு சரவெடி வெடிக்க காத்திருக்கக்கூடிய சண்முகாதேவி அவர்களுக்கும் பணிவான வணக்கம். இந்த மழையிலும் எங்களுடைய பேச்சை கேட்க ஆவலோடு காத்திருக்கக்கூடிய பக்த கோடிகளையும், நின்றபடியும் நடந்தபடியும் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களையும் வணங்கி என் உரையை தொடங்குகிறேன்.
ஐயா சொல்லுங்கம்மா.
இன்னைக்கு தலைப்பு முருகனின் பெருமையை பெரிதும் பேசுவது வேலா மயிலா.
ஐ
வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கை வேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் தொலைத்தவேல் உண்டே துணை
அப்படின்னு கந்த புராணத்தை பாடிட்டாரோ?
அது மட்டும் இல்ல, சகோதரி பேசும்போது மயிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசுனாங்க. அணி சார்பா பேசுனதெல்லாம் சரிதான்.
ஆ.
ஆனா எங்க அணியில சொன்ன ஒரு விஷயத்த காதுல வாங்கலன்னு நினைக்கிறேன்.
ஆ.
என்னன்னா, வேல் வேற இல்ல முருகன் வேற இல்லைன்னு நாங்க சொன்னதை கேட்கவே இல்லை.
ஆ. ஆ.
இந்த வேல்ங்கிற சொல்லு முதல் நிலை திரிந்த தொழில் பெயர்.
ஓ ஓ.
அதாவது வெல் எனும் வினை பகுதி தான் வேல்னு திரிஞ்சு பெயர் சொல்ல அமைஞ்சிருக்கு.
ஆ. ஆ.
அதனாலதான் வெல்ல வேண்டிய பிள்ளைகளுக்கு வெற்றி கிடைக்கணும் வாழ்க்கையிலன்னு வேலுங்கிற பெயரை எப்படியாவது சேர்த்து வைக்கின்ற வழக்கம் இன்றைக்கும் இருக்கிறது.
ஆ.
பாம்பன் சுவாமிகள் அரண்பால் படையரசை வாங்கினான் என்று பாராட்டுகிறார். அதுக்கு காரண காரியத்தை எங்களுடைய அணி தலைவி ஏற்கனவே சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஆ.
அம்மா அப்பா கைய ஆசீர்வாதத்தால வாங்கக்கூடிய பொருளுக்கு என்றைக்குமே மதிப்பு அதிகம் அப்படின்னு.
ஆ.
தண்டாயுதபாணி சுவாமிகள் இந்த வேலினுடைய மாண்பை சொல்லுகின்ற போது வேலாயுதத்திற்கு மேலாயுதம் இல்லை அப்படின்னு சொல்றார்.
சபாஷ், நல்லா கை தட்டுங்கப்பா.
கிராமப்புறத்துல இன்னைக்கு ஒரு சொலவடை இருக்கு, சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்ல, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின சாமியும் இல்ல. அதை எல்லாரும் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் இல்லையா?
ஆமா.
அப்படிப்பட்ட சுப்பிரமணியர் கையில் இருக்கிற வேலுக்கு மட்டும் மதிப்பில்லாம போகுமா என்ன?
ஆ.
இந்த வேல்ங்கிற சொல்லுக்கு வெல்லும் பண்பு இருக்குங்கிறத திருத்தக்க தேவர் சீவக சிந்தாமணியில இப்படி சொல்றாரு.
ஐ.
வீழ்ந்து மயில் போல் விசையை கடந்தாளை. ஐயா, இந்த வரியை ரொம்ப நுட்பமா நீங்க கவனிக்கணும், ஏன்னா அந்த பக்கம் தீர்ப்பு போயிடக்கூடாது.
ஆ. ஐ.
வீழ்ந்து மயில் போல் விசையை கிடந்தாளை, தாழ்ந்து பல தட்பம் தாம் செய்து வேல் பெற்று பொழுந்தகன்ற கண்ணால் புலம்பா எழுந்திருப்ப சூழ்ந்து தொழுதிரைஞ்சி சொன்னான் அவன் திறமே.
ஐ.
அகலமானதாக இருக்கணும், ஆழமானதாக இருக்கணும்.
ம்.
அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல் அப்படிங்கிற சொலவடையும் நம்ம கேட்டிருப்போம். இதுதான் வேலுடைய தத்துவம். மேலும் நக்கீரர் வெஞ்சமரில் அஞ்சேல் என்று வேல் தோன்றும் அப்படின்னு சொல்றார். பக்தர்களை ஆபத்திலிருந்து காப்பதற்காகவே வேல் தோன்றுகிறது.
ம். அது ஆல்ரெடி எல்லாமே ஈரமாயிடுச்சு.
அது மட்டும் இல்லைங்கய்யா, சூரனை அழித்ததற்கு பரிசாக இந்திரன் மகள் தெய்வ யானையை திருமணம் செய்து கொண்ட தலம் இது.
ஐ.
இந்த தலத்துல இன்னொரு சிறப்பு என்னன்னா, திருமுருகாற்றுப்படை பாடிய நக்கீரர் இப்படி சொல்றார். பொதுவா திருமணமான பெண்களை எப்படி குறிப்பிடுவாங்க? இன்னார் வீடு அப்படின்னு சொல்லும் போது மிஸ்ஸஸ் வாஞ்சீஸ்வரன், மிஸ்ஸஸ் மோகன்.
ஆமா. ஐ.
ஆனா இங்க மட்டும் முருகன் எப்படி அடையாளப்படுத்தப்பட்டிருக்காரு நக்கீரரால அப்படின்னு கேட்டீங்கன்னா, மறுவில் கற்பின் வானுதற் கணவன் அப்படின்னு தெய்வ யானையினுடைய கணவனாக இங்கே முருகனை நக்கீரர் குறிப்பிடுகிறார்.
ஐ.
பெண்ணுக்கு முன்னுரிமை கொடுத்ததுல எங்க ஐயாவுக்கு முன்னாடி முருகனே இருந்திருக்காரு, நக்கீரரும் இருந்திருக்காரு.
சபாஷ் சபாஷ் சபாஷ். ஆ.
விழா காலங்கள்ல அரசர்கள் தங்கள் குடும்பத்தினரோடும் அமைச்சர்களோடும் துதிபாடியதை பரிபாடல் காட்டுகிறது. தேரில் வந்து முருகனுடைய திருவிழாக்களை கண்டுகளித்த செய்திகளை ரொம்ப அழகா பரிபாடல் விளக்குது. நேரமின்மை காரணமாக அந்த செய்திகளை எல்லாம் நான் விட்டுட்டு நிறைவு பகுதிக்கு வரேன்.
வாங்க.
தோகை மேல் உலவும் கந்தன் சுடற்கரத்திருக்கும் வெற்றி வாகையே சுமக்கும் வேலை வணங்குவதே எமக்கு வேலை. வேலை வணங்கினால் பிறவாத நிலை அலை அடையலாம்.
ம்.
திருச்செந்தூர் கவசத்தில் பாலதேவராயன் சுவாமிகள் உடல் உறுப்புகள் அத்துணைக்கும் வேலையே காப்பாக வைக்கிறார்.
ம்.
கந்தசஷ்டி கவசத்தை முப்பத்தாறு முறை ஓதினால் ஆகக்கூடிய நேரம் ஏழு மணி நேரம்.
ம்.
அப்படி ஏழு மணி நேரம் இந்த கலிகாலத்தில் ஓதுவதற்கு நாம் நேரம் எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்பதற்காக தான் பீஜ மந்திரங்களை பாலன் தேவராயர் சஷ்டி கவசத்துல வச்சிருக்கிறாரு.
ம்.
ரவண பவச ரரரரரர. இதை சொற்களை முறை மாற்றி போட்டால் சரவணபவ என்கிற பீஜ மந்திரம் கிடைத்துவிடும். இதை திரும்ப திரும்ப சொன்னாலே முப்பத்தாறு முறை சொன்னதற்கு சமம்.
அடே அப்பா, சபாஷ் சபாஷ். ஆ.
இந்த செய்தியோடு நிறைவு பகுதிக்கு வந்துடுறேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வைப்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று சொல்லி வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.